வணக்கம் உறவுகளே, இன்றைய தினம் சின்ன மருதுபாண்டியர் மகன் துரைசாமி பினாங்கு நாட்டிற்கு நாடு கடத்தப்பட்ட தினத்தை பற்றி தான் காண இருக்கின்றோம். துரைசாமி சிவகங்கை சீமையில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனியருக்கு எதிராக 1785 முதல் 1801 முடிய போராடி தம் இன்னுயிர் ஈந்த சின்ன மருதுவின் மகன். சின்ன மருது மகன் துரைசாமியின் இயற்பெயர் முத்துவடுகநாத துரை என்றும் பின்னர் அப்பெயர் துரைசாமி என மருவியது என்றும் சிவகங்கை அம்மானை என்னும் நூல் மூலம் அறிய முடிகிறது. துரைசாமி உட்பட 11 விடுதலை போராளிகளை பிடித்து கொடுத்தால் 1000 கூலி சக்கரங்கள் 18ஆம் நூற்றாண்டு நாணயம் பரிசாக வழங்கப்படும் என்று ஆங்கிலேய கிழக்கிந்திய கம்பெனி தளபதி கர்னல் அக்னியூ 1801 அக்டோபர் 1 சிவகங்கை குடிமக்களுக்கு ஒரு பொது அறிவிப்பை பிரகடனப்படுத்தினார். மருது சகோதரர்கள் 1801 அக்டோபர் 24 தூக்கிலிடப்பட்ட பின்னர் 15 வயதான துரைசாமி உட்பட விடுதலை போராளிகளை மலேசியாவின் பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் தீவிற்கு இன்றைய பினாங்கு 1802 பிப்ரவரி 11 தளபதி வேல்ஸ் நாடு கடத்தி அனுப்பி வைத்தார். 1818ஆம் ஆண்டு தளபதி வேல்ஸ் கலோனல் வேல்ஸ் பினாங்கிற்கு சென்றபோது உடல்நலம் குன்றிய தோற்றத்துடன் காணப்பட்ட துரைசாமியை காண நேரிட்டது. துரைசாமியின் இத்தோற்றம் வேல்ஸ் தம் இதயத்தில் கத்தி பாய்ந்தது போன்று இருந்தது என குறிப்பிடுகின்றார். துரைசாமியின் இறுதி நாட்கள் கிழக்கிந்திய கம்பெனியின் உயர் அதிகாரி ஜெனரல் ஜேம்ஸ் வேல்ஸ் 1818 பினாங்கு வந்து இறங்கினார். ஓய்வெடுப்பதற்காக பினாங்கில் தங்கியிருந்த வேல்ஸை பார்க்க ஒரு பார்வையாளன் காத்திருந்தான். அவன் ஒரு கிழவன். தோல் சுருங்கி தலை நரைந்து உடல் மெலிந்து கைகள் நடுங்க நின்று கொண்டிருந்த அந்த கிழவனை உற்று பார்த்தான் ஜெனரல் வேல்ஸ். யார் அந்த கிழவன்? கிழவனால் பதில் சொல்ல முடியாமல் உதடுகள் நடுங்கின. தன்னை வேல்ஸ் அடையாளம் கண்டுபிடித்து விடுவான் என்ற நம்பிக்கையோடு ஆதரவற்ற கண்களால் ஜெனரல் முகத்தையே பார்த்து கொண்டிருந்தான் கிழவன். அவன் கன்னங்களில் கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. யார் நீ? இம்முறை கோபத்தில் வெடித்தது வேல்ஸின் குரல். பயத்தில் ஆடி போனான் கிழவன். கைகளை மடித்து உடம்போடு ஒட்டிக்கொண்டு கூனி குறுகி போய் உதடுகளும் கண்களும் துடிக்க ஒரே ஒரு சொல் வெளிப்பட்டது கிழவனிடமிருந்து, துரைசாமி. அந்த பெயர் வேல்ஸின் முகத்தில் அறைந்தது. இவனா, இவனா, இந்த துரைசாமியா இவன்? 15 வயது பையனாக 1802 வெளி உலக கொடுமையின் சாயல் கூட படியாத குழந்தை முகத்தோடு தூத்துக்குடியில் கப்பல் ஏற்றப்பட்டு தீவிர தண்டனைக்காக நாடு கடத்தப்பட்ட அந்த துரைசாமியா? தடித்த ஆற்காடு நாணயத்தை தன் இரண்டு விரல்களால் வளைத்து எறிந்த பெரிய மருதுவின் பரம்பரையில் உதித்த துரைசாமியா? எவ்வளவு தொலைவில் எதிரி இருந்தாலும் குறி தப்பாமல் ஈட்டி எறியும் வீரன் கர்னல் பதவியில் இருந்தபோது வேல்ஸுக்கு வலத்தடி சுழற்றும் வித்தையை கற்றுக் கொடுத்த மாவீரன் சின்ன மருதுவின் மகன் துரைசாமியா? துரைசாமியை பார்த்து இரக்கப்பட்டான் ஜெனரல் ஜேம்ஸ் வேல்ஸ். ஆனால் கம்பெனி விதிகளுக்கு எதிராக அவனால் துரைசாமிக்கு எந்த உதவியும் செய்ய முடியவில்லை. அவன் வெள்ளை அதிகாரி. ஒரு காலத்தில் அவன் மருதுபாண்டியரின் நண்பன். பிறகு அவர்களை வேட்டை நாயாக துரத்தி பிடித்து தூக்கில் போட்டவனும் அவன்தான். கம்பெனி உத்தரவின்படி துரைசாமியை தூத்துக்குடிக்கு வரை கொண்டு சென்று கப்பலேற்றி பிரின்ஸ் ஆஃப் வேல்ஸ் என்ற தீவுக்கு நாடு கடத்தியவனும் அவன்தான். 16 ஆண்டுகளில் தீவாந்திர தண்டனையும் கொத்தடிமை வாழ்க்கையும் ஆங்கில கொடுமைகளையும் ஒரு இளைஞன் கிழவனாக்கிவிட்ட கொடுமை வேல்ஸை உலுக்கியது. ஆனாலும் அவன் என்ன செய்வான் பாவம். இந்த மண்ணில் போராடி வீழ்ந்து சருகாகி உரமாகி மக்கிப்போன பல குடும்பங்களை சிதலமடைந்து போனது. அவர்களது பரம்பரைகளை ஒரு நொடி ஈரத்தோடு எண்ணி பார்க்க நமக்கு நேரமில்லையே. பினாங்கில் வேல்ஸும் துரைசாமியும் சந்தித்த அந்த நிகழ்ச்சிதான் மருதுபாண்டியர் வாரிசு பற்றி ஆதாரபூர்வமாக கிடைத்த கடைசி செய்தி. இன்னும் எத்தனை எத்தனை துரைசாமிகளோ. இனி 1993 சிற்றதிலிருந்து 1891 மே 18ஆம் நாள் போராளி துரைசாமியின் மகன் சேர்வைக்காரன் என்பான் மதுரை கலெக்டரிடம் ஓய்வூதியம் கேட்டு விண்ணப்பித்த மனுவில் துரைசாமியின் இறுதி நாட்களை பற்றி குறிப்பிட்டுள்ளார். துரைசாமி பினாங்கிலிருந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்டார். அவர் ஆங்கில அரசிடம் பாதுகாப்பு கோரி மதுரையில் தங்கியிருக்க அனுமதி கேட்டிருந்தார். ஆனால் திடீரென துரைசாமி நோய்வாய்ப்பட்டு சிவகங்கைக்கு கொண்டு வரப்பட்டு அங்கு காலமானார் என்று அவரது மகன் குறிப்பிடுகின்றார். நன்றி, வணக்கம். இந்த தொகுப்புக்கு உதவியாக இருந்த இ. வினோத் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.